இந்த விழாக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ட்ரிபிள் டி ட்ரிபிள் டி வந்து ஒரு உண்மையான ஒரு மேஜிக் தான் சொல்லலாம். ஏப்ரலில் வந்து இந்த விடிவி சார் வந்து வீட்டுக்கு வந்திருந்தார். வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி ஒரு நல்ல, அவர் ஸ்டைலில் சொல்ல போனால் ஒரு நல்ல கதை இருக்குது, அது நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். மலையாளத்துலேருந்து ஃபேல மீன் ஒரு டைரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி காலையிலே வந்துட்டார். வந்த உடனே சரி, எனக்கு அந்த படம் ஏற்கனவே பார்த்துருந்தேன். ஏற்கனவே அந்த படத்தையே எனக்கு வந்து திரும்ப ரீமேக் பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே அந்த ப்ரொடியூசரை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தோம். பட் அது ஏதோ ஒரு வேலை கருதினால அப்படியே எங்களால் அப்படியே அது அப்படியே தட்டி போயிருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப டேரக்டர் லைனில் வந்தார். அதுக்கப்புறம் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஷ்ணு அவர்கள், விஷ்ணு vijay, அவரோட அவரையும் நான் காண்டாக்ட் பண்ணேன். ஏன்னா அந்த படத்தோட அந்த படத்தில் வந்த மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது, நீங்கள் தமிழ் படத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தேன். பட் ரெஸ்பான்ஸே வரல. பட் திரும்பவும் அதுக்கப்புறம் விடிவி மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சது. அமைஞ்ச உடனே அன்றைக்கி காலையில் வந்தார். அப்படியே ஆஃப்டர்நூனே வந்து சரி எல்லோரும் சேர்ந்து ஒரு விருந்து மாதிரி வச்சிடலாம் அப்படியே விருந்து சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்ட உடனே ஒரு சும்மா ஒரு லைன் மாதிரி தான் சொன்னார். இந்த மாதிரி ஒரு ரெண்டு வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு நெய்பர்ஸ்குள்ளே ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நடுவனாக இருந்து நீங்கள் எப்படி அதை வந்து சால்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சிம்பிளாக ஆரம்பித்தோம். அண்ட் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அந்த லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே கையில் பையில் கொஞ்சம் காசு வச்சுருந்தேன், அப்படியே உடனே அட்வான்ஸ் கொடுத்தேன். எனக்கு உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஆசை ரொம்ப இருக்குது, ஏன்னா உங்களோட ஃபேமிலி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பெசில் ஜோசஃபை வந்து ஃபஸ்ட் டைம் அவர் வந்து ஹீரோவாக பண்ணார். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெசில் ஜோசஃபோட கேரியரே எங்கேயோ போயிடுச்சு ஆஸ் அன் ஆக்டர். ஸோ எனக்கு இந்த டேரக்டரோட இந்த டீமோடய எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அப்போது நானும் முத்துக்குமார், இந்த படத்தோட அசோசியேட் டைரக்டர், அவர் மதுரை சார்ந்தவர். ஸோ நான், முத்துக்குமார் அண்ட் வினிதா குமாரி, இவங்க மூணு பேரும் நாங்களும் விடிவி அண்ட் நிதேஷ் கொடைக்கானலில் இந்த படத்தை வந்து செஞ்சு பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரெண்டு நெய்பர்ஸ்குள்ளே நடக்கிற ஒரு மேட்ரு அப்படி இப்படின்னு நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறோம். அப்படியே க கதையும் டெவலப் ஆகுது. டெவலப் ஆனால் கொஞ்சம் கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு பெரிய செட்டு போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அமையுது. ஸோ இல்லை கோடையில் பண்ண முடியாது, நைட் ஷூட்டு, மழை டைமு. ஸோ அதனால் அப்படியே கம்பத்துக்கு மாற்றுறோம். லொக்கேஷனை கம்பத்தில் போடுறோம். அங்கே நமக்கு சக்தின்னு ஒருத்தர் தெரிஞ்சவர் இருந்தார். அவங்க ஃபேமிலியே நல்லா பழக்கம் எங்களுக்கு. ஸோ அவங்க லைக் என்ன சரி அவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க தைரியத்தில் அங்கேயே வந்து அவங்க தெரிஞ்சவங்க இடத்துல ஒரு நல்ல ஒரு செட்டு போட்டோம். ஒரு சாதாரண செட்டாக தான் போடணுன்னு இருந்தோம். ஆக்சுவலி இந்த படம் வந்து நானும் முத்துவும் பேசிகிட்டு இருப்போம். ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார், ஒரு வீட்டை கட்டிப்பார், ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு. இந்த படத்தில் ரெண்டுமே பண்ணியிருக்கிறோம். ரெண்டு வீடு கட்டியிருக்கிறோம், நாற்பத்தஞ்சு நாள் கல்யாண செட்டப்பை பண்ணியிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெய்லி இந்த பூ வேணும், பழம் வேணும், அது வேணும், இது வேணும், ஒரு கல்யாண செட்டப்புக்கான சாப்பாடு, காய்கறி, இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் ஃபிலிமாக தான் எடுக்கணும்னு பார்த்தோம். பட் அந்த ஆர்டிஸ்ட் சேர்ந்த உடனே அந்த செட்டு போட்ட உடனே கண்ணன் ரவி சாரும் இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவர்கிட்ட தான் போய் இந்த கதையை நாங்கள் போய் பேசுகிறோம். ஸோ அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் நல்லா நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொன்னோன்னே டேரக்டர் வந்து ஒரு பெரிய செட்டை போடுங்க அப்படின்ட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய டேங்க் ஒன்று இருக்கும், அதுவும் ஒரு செட்டாக போடணும், அதுவும் ஒரு கதாபாத்திரமாக இந்த படத்தில் இருக்குது. அந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு கிளைமேக்ஸாக வந்து இந்த படத்தில் அமையும். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு கேரக்டராக சேர்றாங்க, ஒரு ஒரு கேரக்டராக சேர்றாங்க. அப்படியே ஒரு நாலு பேர், எட்டு பேர், எட்டு பேர் வந்து பன்னெண்டு பேர் ஆகுது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் எத்தனை ஆக்ட் நாற்பத்தாறு ஆர்டிஸ்ட்டு, ஃபார்ட்டி ஃபைவ் ஆர்டிஸ்டாக. ஸோ நாற்பத்தஞ்சாவது படத்தில் நாற்பத்தி ஆறு ஆர்டிஸ்டோட நடித்த ஒரு நல்ல பெருமை இருந்தது எனக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து யூடியூப்பில் வந்து நல்லா பிரபலமாக இருக்கிறாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஃபேன் ஃபாலோயிங்காக இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா படத்தில் நடித்து ஒரு டைரக்டர் பண்ணி ஒரு டைலாக் பேசி அது வந்து திரும்ப சேட்டலைட்டை ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் மக்கள் அதை பார்த்து அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ரசித்து அதுக்கப்புறம் ஃபேன்ஸாக வருவாங்க. பட் உள்ளே வரவங்கும் போதே இவங்க வந்து புகழும் நிறைய ஃபேன்ஸோடும் ப்ளஸ் என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் பற்றி சொல்கிறேன், அவங்க அவங்க ஃபாலோவர்ஸோட வராங்க. ஸோ அவங்களோட வந்து கான்ட்ரிபியூஷன் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து படத்தில் அமையுது. அண்ட் டைரக்டர் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக கதை எழுதியிருந்தார். ஸோ எல்லாம் ஒரு நல்ல யங் எனர்ஜி அண்ட் எல்லோரும் ஹாப்பியாக இருந்தாங்க செட்டில். ஆக்சுவலி ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்த் டே எல்லோரும் ஷூட்டிங் முடித்து வெளியே போகும்போது எல்லோரும் கண்ணில் தண்ணி. அந்த அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லோரும் அவங்களும் வந்து இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்டாக நடிச்சிருந்தாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே லைவ்ல கூட பார்த்துட்டு இருப்பாங்க, எங்களுக்காக நல்லா ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க, நல்லா வாழ் வாழ்த்தி அனுப்பிச்சாங்க. ரொம்ப அதாவது ஒருத்தங்களுக்கெல்லாம் சாமியே வந்துடுச்சு, அந்த அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்த்தி அனுப்பிச்சாங்க. ஏன்னா இந்த படத்தில் எல்லாரும் அவங்க அவங்களோட பசங்க, அவங்க அவங்களோட லைக் இன்னும் கதாபாத்திரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து அந்த இந்த படத்தில் ரிஜிஸ்டர் ஆவாங்க. ஸோ இந்த படம் மூலமாக நிறைய பேர் வந்து ஒரு லைக் இன்னும் அந்த சினிமாவில் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்கும் இந்த படம் மூலமாக. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை அதாவது அழகாக இயக்கியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் நிதேஷ். ஸோ எல்லாருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்குது அண்ட் கண்டினியூஸாகவே என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். நாங்கள் எல்லாருமே ரொம்ப சீரியஸாக நடிச்சிட்டு இருப்போம். ஆனால் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படமே அவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒரு ஃபன்னியர் சைடில் பார்ப்பாங்க, என்னடா இப்படி இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் நடக்குமா, அப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ எல்லாருமே ரொம்ப உண்மையாக நடிச்சிருக்காங்க எல்லாம். தம்பிராமையன்னெல்லாம் சொல்லவே வேணாம். அவர்கிட்ட போய் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவர் டைலாக் பேச ஆரம்பிச்சிட்டார், இருங்கப்பா இன்னும் அட்வான்ஸே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகிட்டார் படம் லைக் லைக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ இளவரசு சார், இளவரசு சாரும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, அதை பிரார்த்தனாவும் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு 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 ஃபேமிலி மாதிரி வந்துட்டு என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும், என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும், என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும், I want இந்த படம் மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனசோட எல்லாரும் வந்து இந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஒரு கூட்டமைப்பாக எல்லாருமே இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம். ஸோ நானும் என்னோட பங்களிப்பு ஒன்று இருக்குது. ஒரு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு அது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல, பட் க்ரியேட்டிவாக எல்லா பீப்புளும் வந்து சேர்த்துருக்குறோம். ஸோ அதை வந்து அண்ட் என்னோட சின்ன சின்ன நுவான்சஸ்லும் கொஞ்சம் சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் கொடுத்துருந்தோம். அது இந்த படம் மூலமாக எனக்கு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு. மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், பப்ளு ஆகட்டும், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், அவர் பண்ண எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு படம் பண்ணியிருக்காரு. எல்லா படமும் ஹிட்டு தான். அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அவர் ஆழப்புழா ஜிம்கானா, பிரேமலு, இந்த மாதிரி இந்த இங்கே இருக்கிற யூத்துக்கெலாம், ஜென்சிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார். அண்ட் அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், அவரோட பாடல்கள் இந்த படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக ப்ளே பண்ணியிருக்கு. அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் அர்ஜுன், அண்ட் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு புதுமையான ஒரு முயற்சி, ஒரு புது ட்ரீட்மெண்ட், ஒரு புது நெரேட்டிவ். இந்த நெரேட்டிவ் வந்து தமிழ் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். தமிழ் மட்டும் மக்கள் மட்டும் இல்லை, அதாவது நம்ம பக்கத்து ஸ்டேட்டு, இந்த ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சின்சியரான எஃபர்ட் கொடுத்துருக்குறோம் எல்லாருமே. ஸோ இந்த சின்சியரான எஃபர்ட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். அண்ட் ஆப்வியஸ்லி நாங்கள் ஜான் தேர்ட்டியத் வரதா இருந்தது, பட் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு வந்து இந்த ஜான் ஃபிஃப்டீன்த்துங்கிற ஒரு டேட் அமைஞ்சிருக்கு. ஸோ தேட்டர் தேட்டருக்காரங்களாமே இந்த மாதிரி படங்கள் ஒரு படம் லைக் படம் வந்து ஒரு வாய்டு இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஒரு தேட்டர் ஒரு சின்ன ஒரு ஒரு திடீர்னு இப்போ நிறைய தேட்டருக்காரங்களாம் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு முத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி வருத்தம் இருக்குது இந்த மாதிரி ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலைன்னு. ஸோ பட் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அதுக்கு. ஏன்னா vijay சார் வந்து நிறைய படங்கள், நிறைய டெக்னீஷியன்ஸ், நிறைய ப்ரொடியூசர்ஸ், நிறைய ஆக்டர்ஸ், நிறைய இதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. இந்த last twenty five years thirty இயர்ஸில் வந்து நாங்களே வந்து ஏழு எட்டு படம் பண்ணியிருக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களோட சப்போர்ட் என்றைக்குமே அவருக்கு இருக்குது. அண்ட் ஆப்வியஸ்லி இந்த படம் ஜனநாயகனுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அண்ட் ஆப்வியஸ்லி இந்த படத்துக்கான ஒரு நல்ல ஒரு வரவேற்பு வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறேன். And last but not the least, இந்த படத்தோட ப்ரொடியூசரை பற்றி சொல்லி ஆகணும். நானும் முத்தும் இந்த இந்த படத்தோட அசோசியேட் அசோசியேட் ப்ரொடியூசர் வந்து முத்து, நானும் அவரும் போய் கண்ணன் ரவி சாரை போய் பார்த்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம்.
அப்போ தற்சமயம்லாம் வந்து எனக்கு நிறைய படம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் சொன்னேன், இப்போ ஒரு காம்பேக்டான ஒரு படம் இருக்குது சார், இந்த மாதிரி ஒன்று பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்டோம். சும்மா ஃபஸ்ட்டு நீங்கள் கிரவுண்ட் டெஸ்ட் கிரவுண்ட், அதாவது நீங்கள் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு காம்பேக்டான ஒரு ஃபிலிம் எடுங்க, ஒரு நல்ல ஒரு யங் டீம் ஒன்று ரெடியாக இருக்குது, ஸோ இந்த படத்தை நீங்கள் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ப்ரப்போஸ் பண்ணியிருந்தோம். அவர் அவ்வளோ சப்போர்ட்டிவாக நல்லா நீங்கள் எவ்வளோ வேணாலும் நல்லா செலவு பண்ணுங்கள், நல்லா பப்ளிசிட்டி பண்ணுங்கள், என்னோடய லைக் இன்னும் நான் இன்னும் நிறையா ஒரு பத்து படம் எடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ இப்போது சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்குள்ளே ஒரு பத்து பன்னெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணிட்டார். நிறைய படங்கள் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருக்கும் சரி, அவரோட சன் தீபக் ரவி அவர்களுக்கும் சரி, ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் துபாய் போனீங்கன்னா, நீங்களும் துபாய்லாம் போனீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக அவர் ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுப்பாரு. நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியை. அவரோட ஹோட்டல் பாராக்லேருந்து நம்ம தங்குற ஹோட்டல்லேருந்து எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஊர்லேருந்து நம்ம ஏதோ ஃபாரின்க்கெலாம் போய் வேலை பார்த்தோன்னே சொந்தக்காரங்களாம் வந்தால் எப்படி சந்தோஷமாக வரவேற்பாங்க, வாங்க இப்படி சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க. ஸோ அந்த மாதிரி கண்ணன் ரவி சார் வந்து இந்த சொந்தக்காரங்களை எப்படி இந்த வந்து வரவேற்கிறாங்களோ, இந்தியாவிலேருந்து யாரெல்லாம் வராங்களோ அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து அவர் பார்த்துப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் எந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் வந்து இவ்வளோ வருஷமாக நான் படங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து துபாய் தமிழ் சங்கம் மூலமாக கொடுத்தாங்க. ஸோ அப்படி தான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்தது. ஸோ அந்த தமிழ் சங்கத்தில் அவர் ஒரு மெயின் ஸ்பான்சராக இருந்தார். அவர் அவ்வளோ சினிமா மேலே லவ் இருந்து, எங்கள் அப்பா மேலே இருக்கிற ரொம்ப ஒரு மரியாதை வச்சு இந்த நாங்கள் எங்களோட ஃபேமிலிக்குள்ளே அவரும் ஒரு இந்த சினிமா ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு அசோசியேஷனில் வந்திருக்காரு. ஸோ அவரை அவர் எங்களை நம்பி அவர் வந்திருக்காரு. ஸோ எந்த விதத்துலையுமே கரெக்டாக நாங்கள் ஓவர் செலவு பண்ணாமல் ஒரு எந்த ஒரு ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ப்ரொடியூசர் உள்ளே வர்றாங்கன்னா அவரை வந்து எந்த விதத்துலையும் நம்ம வந்து என்ன செலவு பண்ணோமோ அந்த செலவை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம், சிக்கனமாக இருந்திருக்கிறோம். அண்ட் அதே மாதிரி என்ன படத்தில் நீங்கள் தெரியுதோ அதுக்கான செலவு மட்டும்தான் இருக்கும். மற்ற வெட்டி செலவு எதுவுமே நாங்கள் எதுவும் பண்ணலை. ஏன்னா அவ்வளோ ப்ரிசைஸ்டாக இருந்தோம். அவ்வளோ டீமும் சரி, இங்கே இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, எல்லாருமே அவ்வளோ ஒத்துழைச்சாங்க. ஸோ ஸோ உண்மையிலே ஒரு super team. And Jackie master பற்றியும் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் வந்து அவர் அவர் ஏதோ நர்வஸில் சொல்லிட்டாரு, இங்கே எல்லாம் ஒரு காமெடி ஃபைட் அப்படின்னு. ஆக்சுவலி நான் எடுக்கும் போது எல்லாருமே ஜாலியாக இருந்தோம், அதனால் காமெடி காமெடியாக இருந்தது. பட் எடிட்டில் நெரேட்டிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அண்ட் லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய பேர் கிடைக்கும் ஜாக்கி உங்களுக்கு. இந்த படத்தில் நடிச்சிருக்கிற எல்லாம், ஏன்னா அவ்வளோ உழைப்பு. நீங்கள் வீடியோஸ்லாம் இன்னும் கொஞ்ச நாள் பிடிஎஸ்லாம் வெளியே வரும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். ஸோ அவரோட உழைப்புலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ந நடிச்சிருக்கிறாங்க. அங்கே இன்னும் ரெண்டு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களையும் கொஞ்சம் வாங்க தலைவா, வாங்க மேலே வாங்க, வாங்க தலைவா, நீங்களும் மேலே வாங்க, சேர் போடுங்கப்பா, அப்படியே உட்காருங்க, அந்த சேர் எடுத்துங்க அப்படியே.
So எல்லாருமே உண்மையாக உழைச்சிருக்காங்க இந்த படத்தில். எல்லாருக்கும் சந்தோஷமாக மனசார வந்து எல்லோரும் வாழ்த்தி இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் என்றைக்குமே இருக்கும். ஒரு படத்தை முடித்து நான் வந்து என்ன தான் நம்ம சம்பளத்துக்கு வேலை செஞ்சாலும் சரி ஓகேப்பா ஏதோ சம்பளம் வாங்கணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாருமே உண்மையாக ஹாப்பியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாரும் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ரேயர்ஸ், அவங்களோட உழைப்பு, அவங்களோட எனர்ஜி எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து நாங்கள் கொஞ்சம் ஒரு அண்டர் பிளேடாக தான் வரணும்னு பார்த்தோம். பட் ஒரு நல்ல பொங்கல் ரிலீஸில் வந்திருக்கு. ஸோ அந்த பொங்கல் ரிலீஸ் வந்து மக்கள் உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ஃபிலிமாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு படமாக இருக்கும். எல்லா ஒரு ஃபெஸ்டிவல் ஃபிலிமுக்கான எல்லா எசன்ஸும் இந்த படத்தில் இருக்குது. சிரிப்பும் இருக்குது, ஒரு நல்ல சாங்ஸ் இருக்குது, நல்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, நல்ல காமெடி இருக்குது, எல்லோரும் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் எடிட் நல்லா பண்ணியிருக்கிறோம், மியூசிக் நல்லா வந்திருக்கு. ஸோ ஒரு ஃபுல்ஃபில்டாக ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் அண்ட் மற்றபடி இந்த படத்தோட டைரக்டர், இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், அவங்க அந்த டைரக்டரோட assistants and associate director Lipin, thanks Lipin, thank you so much for all the support. வாங்க லிபின். நீங்கள் லிபின் ஆக்சுவலி vijay ஒரு வர வரணும், vijay வரலையா, ஷூட்டில் இருக்காங்க எல்லாரும். இப்போது எங்கள் படம் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே பயங்கர பிஸி ஆகிட்டாங்க. ஸோ லிபின் வந்து அவரும் வந்து வளர்ந்து வரும் நெக்ஸ்ட்டு டைரக்டர் தான். ஸோ அவரு கூடயும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல படம் பண்ணுவோம். ஸோ அதுக்கு வந்து முத்து சாரை நல்லா பிடிச்சி வச்சுங்க. சூப்பராக போய் அவர் துபாயில் வேற ஒரு கதை வச்சுருக்காருன்னு சொன்னார். அங்கேயே போய் எடுத்துருவோம், ஸ்ட்ரைட்டாக ப்ரொடியூசரோட வாசல்ல எடுத்துருவோம். So thanks Lipin, thank you so much for the support. இவரும் ஒன் ஆஃப் the ஒரு பிளாக் பேக் போனாக இருந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாரையும் சமாளிச்சிருக்காரு. அண்ட் நல்ல வால்பாறையிலேருந்து, வால்பாறை நேட்டிவ். ஸோ தமிழ் சினிமா மேலே இருக்கிற அன்பில் இங்கே ஃபுல்லாக வந்திருக்காரு. Thanks Lipin, thank you so much, thanks thanks a lot. நிதேஷ்க்கும் thanks, பப்ளுக்கு thanks, அர்ஜுனுக்கு thanks, எல்லாருக்கும் thanks. And specially என்னோட என்னோட டீமுக்கு thanks. Thanks to என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் சண்முகண்ணா, thanks to சுப்பராவ்ண்ணா, my costumer and also my assistants Kumar, Rafi, Sarath, எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். And last but not the least my team like Muthukumar and Vinitha. So thank you, thank you guys, thanks for all taking all the tantrums. நான் வந்து கொஞ்சம் இந்த கொஞ்சம் க கணக்கெலாம் கொஞ்சம் நிறைய பார்த்தோம். ஸோ அதில் கணக்கெலாம் பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய டென்ஷன் ஆவேன், நிறைய இதெல்லாம் பண்ணுவேன். பட் அது முத்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். டென்ஷன் ஆகாத அளவுக்கு வந்து நம்மளை வச்சு வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரையும் ஜிகர்தண்டா வாங்கி கொடுக்கறதுலேருந்து, வம்சவள்ளி பிரியாணி வாங்கி கொடுக்கறதுலேருந்து, பீடா வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாரையும் கவர்ந்துட்டார். ஸோ எல்லாரும் நல்லா உண்மையாக வாழ்த்தி வாழ்த்தியிருக்காங்க அந்த படத்துக்கு. ஸோ இந்த படம் எனக்கு நிறைய வெற்றி படம் வந்திருக்கு. ஸோ அதில் இந்த அந்த வரிசையில் இந்த படமும் அமையும்னு நினைக்கிறேன். So thank you, thank you so much, thanks a lot, thank you guys, please support the film, thank you.
கோ படம், சிவா மனது செக்ஸி படத்துலலாம் ரொமான்ஸ் வந்து எவ்வளோ நல்லா பண்ணுவீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஹீரோயினே கிடையாதாமே, இதெல்லாம் ஒரு எழுபது வயசு எண்பது வயசில் பண்ணக்கூடிய கேரக்டராச்சே, எப்படி இதில் பண்ணீங்க? அது நீங்களே க்ரியேட்டிவ்.
இல்லை, நான் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கிறேண்ணே. அது வந்து ஆக்சுவலி ப படம் வந்து நெரேட்டிவே என்னோடய வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ அதுலேருந்து அப்படியே கிளைமேக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. ஸோ கட்ட பிரம்மச்சாரிகள் மாதிரிலாம் நடிக்கலைண்ணா, எழுபது வயசு மாதிரிலாம் நடிக்கலைண்ணா. எனக்கும் நாங்களும் வந்து ஒரு நைன்டிஸ் கிட் மாதிரி கல்யாணமே ஆகாம கஷ்டப்படுற மாதிரி தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறோம். அதில் படத்தில் கூட கேட்போம், என்னப்பா உனக்கு கல்யாணம்லாம் பண்ணலையா அப்படின்னு. இது ஆக்சுவலி எதுக்கு அந்த பண்ணியிருக்காருன்னா, அது பார்ட் டூ மாதிரி ஏதாவது எடு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கேருந்து வேறு மாதிரி கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
jiiva சார், படத்தில் ஒரு டைலாக் வருது. ஒரு ஒரு மா ஆ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு ட்ரெண்டிங் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
வாங்க, வந்துட்டீங்களா? வாங்க. ஆமாம்,
இந்த அந்த டைலாக் பேசும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஸ்க்ரீனில் பார்க்கும்போது என்ன தோணுச்சு?
ஆக்சுவலி பேசும்போது கொஞ்சம் தெரியாமல் தான் பேசிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்தோன்னே நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன சார் இப்படி பேசிட்டீங்க, என்ன சார் இப்படி பேசிட்டீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் சொன்னேன், படத்தில் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஸோ அந்த கரெக்டான அமைஞ்சிடுச்சு. அது வரும்போது எனக்கு கொஞ்சம் நல்லா தேட்டரில் வந்து அது கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
ஒருவேளை அந்த டைலாக்கை எடுக்க சொன்னால் இந்த இந்த குழு எடுப்பாங்களா, இல்லை வந்து அப்ரோச் பண்ணுவீங்களா?
நான் சென்சாரே கிடச்சிடுச்சுண்ணே நமக்கு.
இல்லைண்ணே, சென்சார் கிடச்சது ஓகே. இப்போ என்ன தெரியுங்களா உங்களுக்கு படமே ரிலீஸ் ஆனால்?
இல்லை இல்லை, எடுக்க சொ எடுக்க சொல்ல மாட்டாங்க. நான் எல்லாத்தையும் இப்போ எல்லாரும் பார்த்துட்டாங்க படத்தை, வேண்டிப்பட்ட ஆள் பார்த்துட்டாங்க படத்தை.
ஜீவாண்ணே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு
ஐயோ ஐயோப்பா, இவர் எசக்கு பசக்கா கேட்பாருப்பா இவர். சொல்லுங்க.
இல்லை, அது தம்பி ராமையா சார் கிட்ட தான் கேட்கணும் நெக்ஸ்ட்டு.
ஆ ஆ வாங்க, கேளு. என்ன இந்தாங்கண்ணே.
இல்லை, ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஏன்னா ஒரு ஹீரோ வந்து சக நடிகர் கீழே துணை நடிகரில் பார்த்தா கூட ஓகே அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களையும் மேடை ஏற்றி நீங்கள் அழகு பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இது நாங்கள் கிரிக்கெட் நாங்கள் நாங்கள் வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸுங்க. ஸோ அதனால் ஒரு பதினோரு பேரோடு, இல்லை பதினோரு இல்லை பதினாறு பேரோடு தான் போவோம். ஸோ ஒரு ஸ்போர்ட்டிவ் ஆட்டிடியூட் தான் என்றைக்குமே.
ஸோ உங்களுக்கு வந்து இப் வர படங்கள்ல முத முதல்ல வந்து படத்துடைய பேரை தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் மாற்றினதுல உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஹிட்டு அடிச்சுது. எஸ்எம்எஸ் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க. அதே போல் இதுலேயும் ட்ரிபிள் டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் உங்கள் தலைமையில் வந்ததா?
இல்லை, இது வந்து பியூராக வந்து முத்து அவரோட இதுதான். இப்போ ஏன்னா கொஞ்சம் கட்சி பேர் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி மூணு எழுத்துல இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த கொஞ்சம் இந்த சம்மந்தப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஊராட்சி தலைவராக நடிக்கிறேன். ஸோ அதில் வந்து சரி ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம்ஸில் தானே கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அது இல்லாமல் இன்டர்நெட்டில் டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரிபிள் டி அப்படின்னு அடித்தா உடனே அது வந்து வந்துடுது. ஸோ எஸ்எம்எஸ் ட்ரிபிள் டி, இப்போ அடுத்த படம் கூட ஜாலியாக இருந்த ஒருத்தன். ஸோ அந்த ஒரு இதில் தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம்.
சூப்பர் குட்டில் கிட்டத்தட்ட நூறு படம் எடுத்திருக்கோம். நீங்கள் கூட நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் படத்துக்குலாம் எந்த படத்துக்குமே சென்சாரில் பிரச்சனையே இல்லை. இந்த படத்துக்கு கூட சொன்னீங்க ஒரு டைலாக் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு.
அண்ணே, நான் தானே சென்சாரோட பிராண்ட் அம்பாசிடர்ண்ணே. ஜிப்சின்னு ஒரு படம் நடித்தேனே, ஜிப்சியில் நாற்பத்தெட்டு கட்டுனேன். லாஸ்ட்டாக எனக்கு தானே ஃபஸ்ட்டு செஞ்சாங்க.
என்னண்ணா இப்படி கேட்டீங்க? நாற்பத்தெட்டு கட்டின படம் பிளாக் அண்ட் ஒயிட்லலாம் ஓடிச்சுண்ணே. ஸோ அப்போ கரெக்டாக சென்சார் முடிஞ்சு கஷ்டம், அதெல்லாம் தாண்டி உள்ளே வரோம் கொரோனா வைரஸ் ரெண்டு சியும் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ணே.
jiiva bro, இங்கே jiiva சார், இங்கே நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இங்கே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்க நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஸோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் சில மாதங்களுக்கு முன்பு பேசியிருந்தாங்க, நடிகை வடிவுக்கரசு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த யூடியூப்பில் இருக்கிற ஃபாலோவர்ஸு, இந்த மாதிரி இன்ஸ்டாவில் இருக்கிற ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுட்டு ஆர்டிஸ்ட்லாம் எடுக்கிறாங்க, பட் அவங்களாம் நடிக்க தெரிய மாட்டேங்குது, இதனால் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேரும் கருத்து முரண்பாடாக இருக்குது, இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
அது அதான் நான் அவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட்னா அவங்க சொல்கிறவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இப்போது நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு துறையில் போனாலும் ஒரு பேசிக் ப்ராக்டிஸ் ஒன்று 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 இருக்கும். ஒரு ஒரு ஒத்திகை ஒன்று பார்ப்பாங்க. ஸோ ஒரு என்னதான் நம்ம டான்ஸ் ரிஹர்சல் பண்ணியிருந்தாலும் சரி, என்னதான் நம்ம வந்து ஒரு ஒரு டான்ஸ் ஆட போனாலும் சரி, ஒரு ஃபைட் பண்ண சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்பர் முறையான ஒரு ரிஹர்சல் இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்து எல்லாருமே அவங்க வந்து அந்த கேரக்டருக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரிஹர்சல் பண்ணி உண்மையிலே அவங்களும் அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணி எல்லாமே ஒரே டேக்கில் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ எனி ப்ராக்டிஸ் பண்ணி எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அது வந்து நமக்கு ப்ரொடியூசருக்கு எந்த விதத்துலையுமே அது இதாக இருக்காது. அது அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தாங்க எங்களுக்கு.
சார், இல்லை நாலு எழுத்தாளர்கள் பேர் போட்டிருக்கீங்களே, இந்த கதை நாலு பேர் சேர்ந்து எழுதுனதா அவர் தனித்தனியாக?
ஆமாம் ஆமாம் சார். அது வந்து ஃபஸ்ட்டு முத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சஞ்சய் ஜோசப் அவர் ரூம் போட்டு நாற்பத்தஞ்சு நாள் இருந்தார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீன் அமுச்சிக்கிட்டே இருப்பார். அண்ட் இது இப்போ மலையாளம் இண்டஸ்ட்ரியில் அந்த ஒரு இது இருக்குல்லண்ணே. இப்போ சாதாரண ஒன்லி தமிழ் இண்டஸ்ட்ரியில் தான் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், எடிட்டிங் என்னென்ன.
இல்லை, நம்ம இதில் டிஸ்கஷன் சொல்லுவாங்களே அதே மாதிரி நம்ம இதில் ஒரு கதையை வச்சு ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரே ரூமில் நாலு டைரக்டர் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்
தனித்தனியாக அவங்கவுங்களுடைய இது
ஆமாம், அது எல்லாமே அப்படி தான் பண்ணுது. ஏன்னா இப்போ நாங்கள் ஒரு லைனாக பிடிச்சிட்டு ஒரு அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் கதையாக ஆல்ரெடி அவங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ அப்புறம் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நிறைய அவங்க இப்போ சம் தம்பிராமையனை வந்து இன்றைக்கி ஒரு வேறு ஒரு டைலாக் அடித்து விட்டுருவார், கதைக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி. உடனே என்னப்பா செம்மையாக பேசிட்டாரு, இப்போ நம்ம அதை விட பெட்டராக ஒரு லைன் கொடுக்கணும், அதை விட பெட்டரான ஒரு சீன் கொடுக்கணும் அண்ணனுக்குன்னு சொல்லி அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே வருவாங்க. டக்குன்னு நடுவில் ஒரு மழை பேஞ்சிருச்சு ஒரு பத்து நாள். அப்போவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. ப்ரொடியூசர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கதை சொல்லும் போது கொஞ்சம் இன்னும் இதை விட ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்தது பட்ஜெட்டு. அப்புறம் ப்ரொடியூசர்கிட்ட கதை சொன்னோன்னு அவருக்கு பயங்கர எக்ஸைட் ஆனோன்னே இன்னும் ஒரு கிளைமேக்ஸ் ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சீக்வன்ஸு சேர்த்துட்டாங்க. ஸோ டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருந்தது. ஸோ ஒரு படம் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டில் தான் ஆரம்பிப்போம். அது அப்புறம் படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் பண்ணுவோம். அப்புறம் படம் எடிட் ஆகி அது ஒரு நெரேட்டிவாக வரும்போது அது ஒரு hundred and ten hundred and fifteen percent எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அது மக்கள்கிட்ட போய் எவ்வளோ பர்சன்ட் சேருதுங்கிறது வந்து படமாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
அப்பா பார்க்கல சார். அவர் சொன்னார், நீ என்கிட்ட நீ படம் ரிலீஸ் போது நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஸோ பட் அவரோட சப்போர்ட் ஃபுல்லாக இருக்குது சார்.
jiiva சார், ஒவ்வொரு படத்துக்கும் ரொம்ப கேப் விட்றீங்களே.
சொல்லுங்கள் சார். கேப்பா சார்? இப்போ கேப்பே இல்லாமல் பண்ணுறேன் சார். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பாருங்கள், சும்மா கேப்பே இல்லாமல் வரும். இதுக்கு ஒரு படம் பண்ணுறோம், இதுக்கப்புறம் ராஜேஷ் சாரோட ஒரு படம் பண்ணுறேன், திரும்ப பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறேன். போன வாட்டி அவர் கேட்டிருந்தார், என்னங்க கதையெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லையா அப்படின்னு. நான் ஞாபகம் வச்சுருக்கிறேன். ஸோ அது வந்து போய் கரெக்டாக போயிட்டு ஒரு நாலு பேர்கிட்ட கரெக்டாக கதை கேட்டு இப்போ முறையாக பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் கொஞ்சம் பட்ஜெட்ஸ் அப்படி இப்படின்லாம் இருக்குதுண்ணே. ஸோ எல்லாருமே அதுக்கு அந்த பட்ஜெட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாருக்கும் கை கடக்கமாக எல்லாருக்கும் பண்ணுற மாதிரி நம்ம படம் பண்ணுறோம். அவங்கக்கிட்ட கேட்ட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, கொஞ்சம் ரோப்பு கீப்பெல்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் சின்ன பசங்கள்லாம் பார்க்குறாங்க, கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் படிக்கிறாங்க, எட்டி வச்சா வேறு பக்கம் போகக்கூடாது, கரெக்டான ஃபிசிக்ஸில் போய் கீழே விழணும். அந்த அந்த இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக சொன்னேன். அந்த அது மட்டும்தான் கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி கலாய்ச்சேன்னா. ஏன்னா ஒரு ஒரு ஷாட் ஒன்று பார்த்தேன், ஒன்று அடித்தா சும்மா கீழே தான் போய் விழணும், ஆனால் அவன் கூரைக்கு மேலே போய் விழுறாரு. நான் சொன்னேன், அண்ணா இங்கே இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கும், பசங்க கலாய்ச்சிருவானுங்க. பசங்க கலாய்க்கிறத விட அது வேலை இல்லாமல் மீம் வேறு போட்டு அது வேற வந்து பயங்கரமாக கண்டென்ட் வச்சு சம்பாதிக்கிறானுங்க. ஸோ அதனால் ஸோ அதனால் கொஞ்சம் கா பார்த்து கொஞ்சம் ஃபிசிக்ஸ்லாம் என் பையனே கலாய்ப்பான், what is this daddy, what is this, இதை ஃபிசிக்ஸே தெரியா, ஃபெயிலா நீ அப்படின்லாம் கேட்பான் என் பையன். ஸோ அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் எதுவும் சம்பவம் பண்ணிடாதீங்க. ஸோ பட் அதுக்கப்புறம் ப பர்ஃபெக்டாக தான் இருந்தது. நீங்கள் டேரக்டரும் விட மாட்டார் அவர்.
jiiva sir, election வரப்போகுது, எலெக்ஷனோட டைட்டில் வேறு, நீங்கள் வேறு vijay சார் அண்ணன் அண்ணன்னுவீங்க, தம்பி தலைமையில் ஏதாவது ஐடியா கிட்டே இருக்கா? ஏதாவது பிளான் பண்ணி வச்சிங்களா?
நீங்கள் அடுத்த டீசர் பாருங்கள், அதுக்கு பதில் வச்சுருக்கிறேன் நான் அதுக்கு.
ஏன்னா அவர் கூட படம் பண்ண போகிறேன்ட்டு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான்.
ஆமாம் ஆமாம், நடிக்க வந்தால் நிச்சயமாக நாங்கள் ரெடியாக இருப்போம். But let's see what happens.
Um, Jiivaji, this is purely as as a producer உங்ககிட்ட.
Yes,
We know you, உங்கள் அப்பா வந்து he's an exceptional producer. அதாவது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை வந்து அதன் மூலமாக பல குவாலிட்டி ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் the complaint that we are hearing is that small films are finding it increasingly difficult அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த O T T have started have stopped you know lending a helping hand அப்படிங்கிறது. You understand the problem I'm referring to. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராகவும் வேலை பார்த்துருக்கீங்கன்னும் பொழுது, what is your take on the issue? Do you think the environment is conducive for small films or certain things need to be addressed? If so, what are they?
Um, I think uh, the b- first best thing what we have to understand uh, to make uh, small films or big films is like we first we have to learn from Malayalam industry, because uh, as a team they all come. எல்லாருமே டீமாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற ஒரு மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வராங்கன்னா ஒரு ஆக்டராகவும் இருக்கிறாங்க, ஒரு சினிமாட்டோகிராஃபரும் இருக்கிறாங்க, எடிட்டராகவும் இருக்கிறாங்க, ரைட்டராகவும் இருக்கிறாங்க, டைரக்டராகவும் இருக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சுமெல் பாய்ஸில் நடித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டைரக்டர், ஒரு எடிட்டர், ஒரு ரைட்டர். ஸோ I feel இன்னும் இந்த மாதிரி கூட்டமைப்பில் எல்லாருமே கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணால், இப்போ நான் ஒன்லி ஆக்டிங் தான் பண்ணுவேன், I don't want to do anything else அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதாகிடும். Because இன்றைக்கி வந்து you need multiple skill set to be in film industry. Because ah Karnataka ஆ கர்நாடகாவில் கூட நம்ம சூ ஃப்ரம் சூ ஃபேமிலி, அப்புறம் அந்த ரிஷப் ஷெட்டி, அவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா அது தொடர்ந்து ஒரு கூட்டமைப்பில் ஓகே நீ இந்த ஜானரில் பண்ணுறியா, நான் இந்த ஜானரில் பண்ணுறேன். I feel we have to form a community than forming their. எனக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு பெரிய ஷிப்பில் போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஆனால் I feel when you இந்த மாதிரி பட்ஜெட்ஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அது எதுக்கான ப்ராப்ளம் வந்து அந்த ஷிப்பில் இருக்கிற பொருள், அதாவது அந்த ஷிப்பில் இருக்கிற ஸ்கிராப்பை உடச்சி சின்ன சின்ன போட்ஸில் போகணுன்னு பார்க்குறாங்க. So I feel when you go as a big team, so அதனால தான் இந்த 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 ஒரு பெரிய டீமோட நம்ம போகும்போது ஸோ we feel எல்லாரோட கோஆப்ரேஷன் இருந்தால் ஒரு என்ன படமாக இருந்தாலும் சரி, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஒரு படம் எடுத்தால் அது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு லாஸ் வரும். நீங்கள் பெரிய பட்ஜெட் படம் ஒரு நூறு கோடி ரூபாய் படம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. நீங்கள் ஒரு நாலு கோடி ரூபாய் படம் எடுத்தால் கூட அது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எடுத்துருங்க. ஏன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே போனால் அந்த வட்டி தாங்காது. Because I am come from a production family, from a financiers point of வியூவில் பார்த்துட்டிங்கன்னா you are paying interest for no reason. எந்த டெக்னீஷியன் கையிலையும் போகிறதில்ல அந்த காசு, எந்த ஆர்டிஸ்ட் கையிலையும் அந்த காசு போகிறதில்ல, ஃபுட்டேஜ் தான் இதாகுது. அண்டு இந்த மோர் படத்தை வந்து லேட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபைனான்ஸோட அந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஏறுது, படமும் பழசாகுது, மக்களோட அதாவது ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸும் ஆக்டர்ஸோட உழைப்பும் கொஞ்சம் லைட்டாக ஸ்டேல் ஆகுது. ஸோ கல் சூடாக இருக்கும்போதே தோசை போட்டணும், தோசை சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டுடணும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சு I would be I would request all the producers to set a நீங்கள் ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்கும்போதே படத்தோட ரிலீஸ் மந்த் அட்லீஸ்ட் கொடுங்க, டேட் வேண்டாம், அட்லீஸ்ட் ரிலீஸ் மந்த் கொடுத்தீங்கன்னா மற்ற பீப்புள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுவாங்க. ஜென்யூன்லி நான் தெலுங்கு படம் நான் தெலுங்கு படம் வந்து சமீபத்தில் வரு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அது சும்மா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக போய் ஜஸ்ட் when சரஸ்வதியில் போய் சும்மா ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக நடிச்சிருந்தேன். அப்போது அங்கே போய் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு ஹீரோ இருக்கிறாங்க, ஆளுக்கு முந்நூறு தே தேட்டர் வச்சுருக்கிறாங்க. இது முடிச்சா அவங்க வராங்க, அது முடிச்சா அது வராங்க. ஸோ ஒரு காம்படிட்டிவ் ஹெல்த்தி காம்படிட்டிவ்னஸ் இருக்குது. பட் இந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங் இல்லை அங்கே. ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த படம் நல்லா இருக்குப்பா, அந்த ஹீரோ ஒரு அவங்களோட காம்படிட்டர் கூட சொன்ன அந்த படம் நல்லா இருக்குப்பா போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் this is a business, this is nothing about இன்னொருத்தவங்களோட தட்டில் நம்ம காலை வச்சு அதை எட்டி உதச்சி அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது இல்லைங்க. பட் இங்கே என்ன ஆகுதுன்னா, அந்த அந்த ரிவர்ஸ் மார்க்கெட்டிங், இந்த நெகட்டிவ் மார்க்கெட்டிங், இவருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு, இவருக்கு அது போயிடுச்சு, இவருக்கு போயிடுச்சு அப்படின்னு. பட் we are இன்னைக்கு like today I come from a production backdrop. So இன்றைக்கி வந்து எக்ஸ்பெரிமெண்டான ஃபிலிம் எடுக்கிறதுக்கான கட்டாயத்தில் நானும் இருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கேன். புது டேரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிறேன். ஒரு விஷயம் ரொம்ப பெருமையாக ஒரு விஷயம் சொல்லிப்பேன். எனக்கு தெரிஞ்சு நான் தான் இருக்கிறதுலே இந்த நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸில் எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபிலிம் நியூ டேரக்டர்ஸோ, I don't know, I might be wrong. So ஒரு I think more than ten to fifteen directors, புது டேரக்டர்ஸை நான் என்னோட டைரக்ஷன், என்னோட ஆக்டிங்கில் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஐ டிடன்ட் கோ பிஹைண்ட் மார்க்கெட்டில் இருக்கிற டேரக்டரோ மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரொடியூசரோ அவங்க பின்னாடி நான் என்றைக்குமே போனதில்லை. ஒரு நான் யார் பின்னாடி போயிருக்கிறேனோ, யார் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது ஸ்கிரிப்டு, ஒரு புது டைரக்டர், ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீமை I try try to travel in this dream. And இன்னைக்கு after so many years of acting and so many films, even இன்னைக்கு நானும் நானும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கிறேன். So I want my involvement as a team. சாதாரணமாக சொல்லுவாங்கப்பா ஹீரோ இன்வால்வ் ஆகிறாருப்பா. இது இந்த வாட்டி அஃபிஷியலாக I want to get involved. And அந்த ஏன் இந்த ஃபஸ்ட் இந்த தலை த thalaivar thambi thalaimaiyilனா, பேசிக்லி இந்த என் தலைமையில் இந்த ஒரு விஷயம் பண்ணணும். அது ஹிட் ஆகட்டும் ஃப்ளாப் ஆகட்டும், ஹிட் ஆனால் நிச்சயமாக டீமுக்கு கொடுப்பேன், ஃப்ளாப் ஆனால் அதை நான் எடுத்துப்பேன். ஸோ I அந்த தைரியம் எங்ககிட்ட இருக்குது, அந்த அந்த நிலையில் இருக்குது. So we come from a production background, we know how to make it up for it also.